ஒழுக்கம் உடையவர்க்கு பொல்லாவே தீய வழுக்கியும் வாயால் சொலல்.
மெய்ப்பொருள் தன்னை தானே அறிந்து பிரபஞ்ச உயிர்களை தம்முயிர் போன்று கருதும் ஒழுக்கம் உடையவர்களான அறமுடையோர் தாம் பெற்ற பேற்றினை, மெய்ஞானத்தை எல்லோருக்கும் சொல்ல மாட்டார்கள். எல்லா உயிர்களின் எண்ணங்களை அறிந்த அவர்கள் உலக நன்மைக்கு வித்தாகும் சான்றோருக்கு மட்டுமே சொல்வர். தீய வழிக்கு அதனை பயன்படுத்த நினைக்கும் ஒழுக்கம் இல்லாதவர்களிடம் வாய் திறக்க மாட்டார்கள்.
ஒழுக்கம் உடையவர்க்கு பொல்லாவே தீய வழுக்கியும் வாயால் சொலல்.
உலக வரலாற்றில் முதன்முறையாக திருக்குறளுக்காக வெளிவந்துள்ள மெய்ப்பொருள் உரை குறள் அமிர்தம். முனைவர் திரு கோ திருமுருகன் ஆசிரியர் அவர்கள். தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று, ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு.